முன்சன்னில் இருந்து ஹம் கோயில் வரை நாங்கள் பிரயாணம் செய்தபோது எடுத்த விடுபட்ட காணொளிகள்.
வணக்கம் அன்பான உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு ஒரு தேர் திருவிழா ஹம் மீனாட்சி அம்மன் கோயில் தேர் திருவிழா. நாங்கள் இப்போ ட்ரெயினில் இருக்கிறோம். பாருங்க, அங்கால எல்லாம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் அதை காட்டுங்க. அந்த போய்கொண்டிருக்குதா எங்களோட ஃப்ளைட் மாதிரி அப்படியே போவோம். அந்த ரயிலில் போய்கொண்டிருக்குது. எங்களுக்கு பத்து மணித்தியால பிரியாணமா. பாருங்க, எங்களோட சந்திரன் யூடியூப் நிற்கிறார். இவருக்கு இன்றைக்கு ஒரு பிறந்த நாள். சந்திரன் பிறந்த நாள் வாழ்த்துக்களா.
நன்றி.
மக்கள் எல்லாம் ஒருக்கா வாழ்த்து சொல்லிவிடுங்க சந்திரனுக்கு. இன்றைக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Schaf und Schwein. Ja, aber du hast nur, was einmal darfst du noch? Schaf und Schwein hast du noch.
இது பம்பு அப்பானோ பயணங்கள் இருக்குது. பம்பு பம்பு பானோ ஒரு சின்ன ஸ்டார்ட் உண்டு. இப்போ நாங்கள் ரங்கி மாற போகிறோம். நல்ல வெயில் அடிக்க வேண்டாம் எங்களுக்கு.
ம் நீங்கள் வேலை வேறு செய்யும் வீட்டில் இருக்கிறது.
I know what's on your mind. We do this all the time. We fight and then we're fine. You know I'm yours, you're mine. Oh, mine, I'm yours, you're mine. Oh, mine, oh, mine, I'm yours.
நாங்கள் முன்சேலேருந்து ஒன்பது அரைக்கு இருந்தாங்க. இப்போ சரியாக ஏழு முப்பத்தி அஞ்சு டுசுல்டாஃப் வந்து சேர்ந்துட்டோம். அங்கே எத்தனை மணித்தியாலம் நீங்களும் இந்த ரயில் பயணம் செய்திருப்பீர்கள். நன்றாக இருந்தது. இது அடுத்த நாள் நாங்கள் இரவு சிறிய மங்கலத்தில் தங்கிட்டு அடுத்த நாள் ஹாம் கோயிலுக்கு வெளிக்கிட்டோம். வந்து ஹாம் ஹாபான கோயில்.
இல்லை ஆக்கள் வாரேக்க பூரா இந்த வரைக்கும் ஈஸியாக இருக்கும் பார்த்துட்டு.
நான் கேட்டுட்டு சிவங்க.
ஓ சொல்லுங்க.
இதே விடுங்க யூடியூப்ல அவனை போட்டு விட்டு பார்க்க. இங்கே திரும்பி பாரு கொஞ்சம் விடுங்க, அவரே என்ன விடுங்க. கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம், வாங்க.
அப்படியா கோயிலுக்கா போறீங்க?
ஆ வளர்ந்தோம் நீங்கள்.
நாங்கள் இப்போ நடந்து பஸ்ஸில் வந்து அப்படியே நடந்து இப்படியே போய் கொண்டிருக்கோம். பாருங்க இவ்வளோ மக்கள் நடந்து கொண்டிருக்கேன்.
ஞாபகம் இருக்கு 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 சும்மா இருக்கு.
சார்
நான் தான்
நேற்று நான் அவரை நேற்று நான் பார்த்தேன், எனக்கு ஞாபகம் மறந்துட்டேன்.
பெருமை வேற மறந்துட்டியா?
நேற்று நாங்கள்
அதே நீ வ- வயசு போட்டது முடியல் நிறைஞ்சவன ஆக்கள்
அதான் அதான் இனி
நாங்கள் இன்றைக்கு முஞ்ச இந்த சாரி ஸ்ரீ காமாட்சி அம்மன் தேர் திருவிழா
அடிக்கடி அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி அந்த பிள்ளைகள்ட்ட எங்களோட பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க அப்பா
வீடியோ எடுக்க போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க பஸ்ஸில் இறங்கி இவ்வளோ தூரம் நடக்கணும்.
பார்த்தா எங்களை அவங்களுக்கு தெரியாது எங்களையே.
சரியான சனம் பெரும் பாப். பதினஞ்சு நிமிஷம் நடந்துட்டோம் என்ன? நீ வந்துடுது, நீ வந்துடு. அந்த போட் போட்டுக்கிறாங்க. இப்படி நாங்கள் நேராக காட்டிட்டு பாருங்க. அந்த ரோட்டால் வந்து ஹிந்து டெம்பிள் இருக்கு பாருங்க. அப்படியே இஞ்சால திரும்புறதா ஆம் சட்டில் உண்டர் த்ரோ கொண்டு போட்டிருக்காங்க.
ஓம் முகச்சந்திரகலங்காவமிருகணாவ விசேஷகாயே நம. ஓம் மதனஸ்வரமாங்கல்ய கிருகதோரணதில்லிகாயே நம. ஓம் வக்ரதலக்ஷ்மீ பரிவார
இதெல்லாம் பாருங்க, அந்த வி- விளம்பரங்கள் பாருங்க, ஞாபகமான விளம்பரங்கள் போட்டுக்கிறாங்க.
விளம்பரம் விடுங்க. ஓ, விடுங்க விளம்பரம்.
விராஜிதாயே நம. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண
டிவி சேனல்கள்
ஓம் கதம்ப மஞ்சரே கிருப்தகர்ணபூர மனோகராஜே நம.
அப்படியே அந்த வேலியில் எக்கச்சக்கமான அந்த விளம்பரங்கள்.
ஓம் ஓம் பத்மராகசிலாதர்ச பரிபாமி கபோலமுவே நம.
இப்பெல்லாம் அந்த கடைகள் பேருந்து நாங்கள் வருவோம்.
ஓம் நிர்பாபாயே நம. ஓம் ஜெகத்கர்த்ரே நம. ஓம் ஜெகத்பரிபாலின்யே நம. ஓம் ஜெகத்சம்காதேவியே ஓம் காமாட்சியே ஓம் மீனாட்சியே ஓம் நீலதயாட்சியே ஓம் காந்திமத்யே நம.
ஊரில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் பாருங்க, ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கர்கள் இந்த ஆட்டி இருக்கு பாருங்க.
ஓம் விசாலாட்சியே நம.
அப்படி போகிற வழியில் வரும் கடைகளை நாங்கள் இதை பேருந்து காட்டுறோம்.
சந்திரமாவா அவாம் புஷ்பம் புஷ்பவாயுர்வாமவாமாயதனம் யோ வாயோ ராஜதனம் வேத ஆவோ வை வாயோ ராஜதனம் யஜேவம் வேத.